எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. புரட்டாசி மாதத்து ரெண்டாவது சனிக்கிழமை, விஜய் அவர்களுக்கு இது மூன்றாவது சனிக்கிழமை. வழக்கம் போல் இந்த வாரமும் அவரால் சொன்ன நேரத்துக்கு வர முடியல. அது ஏன்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த மக்கள் வெள்ளத்தில் அவரால் நகர்ந்து வர முடியல. மற்ற ரெண்டு வாரங்களில் எப்படி அவர் வந்து மக்கள் வெள்ளத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து வந்தாரோ அதே மாதிரி தான் இந்த வாரமும் அதை விட அதிகமாகவே இருந்தது. சீக்கிரம் வர முடியல. அந்த மக்கள் வெள்ளத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து நகர்ந்து வந்தார் அவர். நடந்து வந்தாலே வந்துடலாம் போல இருக்குது, அந்த அளவுக்கு கூட்டம், மக்களுடைய கூட்டம். அவர் வந்து ரெண்டு மணிக்கு மேலே தான் அவருடைய பரப்புரையை தொடங்கினார். ரொம்ப சிறப்பாக பேசினார். திரு விஜய் அவர்கள் பேசும்போது நாமக்கல்லில் உள்ள பிரச்சனையை பற்றிலாம் பேசினார். நாமக்கல்லில் தான் முட்டை உற்பத்தி அதிகமாகுது, அதை பதப்படுத்துறதுக்கு நாங்கள் வந்து தொழிற்சாலை அமைச்சு கொடுக்குறோன்னு சொன்னாங்க. அந்த வாக்குறுதி அவங்க நிறைவேற்றலை அப்படிங்கிற மாதிரி அங்கே என்னென்ன வாக்குறுதி நிறைவேற்றலையோ அதை பற்றிலாம் பேசினார். அவர் பேசுனதுலேயே ரொம்ப பிடிச்சிருந்தது வந்து கிட்னி திருட்டை பற்றி பேசினார், கிட்னி விற்கிறத பற்றி பேசினார். இங்கே வந்து விசைத்தறி தொழிலாளி தான் அதிகமாக இருக்காங்க, அதுவும் பெண்கள் அதிகமாக இருக்காங்க. அந்த பெண்களை குறி வச்சு இந்த திருட்டு நடக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். அதுக்கு காரணம் வந்து கந்து வெட்டி தான், முதல் காரணம் கந்து வெட்டி தான். இவங்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தாமல் இருக்கிறதும் ஒரு காரணம் தான். அதுக்கு காரணம் திமுக ஆட்சி தான், திமுக அரசு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அவர் சொன்னது ரொம்ப சரியான வார்த்தை தான். அவங்களுடைய தொழிலை வந்து இவங்க மேம்படுத்தி இருந்தாக்கா, அவங்களுடைய வருமானத்துக்கு இவங்க வழி பண்ணியிருந்தாக்கா அவங்க கந்து வட்டி வாங்க மாட்டாங்க. கந்து வட்டி வாங்கினதுனால அவங்களுக்கு கொடுக்க முடியாத காரணத்தினால அவங்களுக்கு அவங்களுக்கு பயந்து, கந்து வட்டிக்காரங்களுக்கு பயந்து தான் இந்த கிட்னியை போய் விற்கிறாங்க பெண்கள் எல்லாம். அதை வந்து விஜய் அவர்கள் சரியாக சொன்னார். இன்னைக்கு அதிமுகவையும் விஜய் அவர்கள் விடலை, அவங்களையும் கேள்வி கேட்குறாரு. அவங்கக்கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, அம்மா அம்மான்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, ஆனால் அம்மா வழியில் நீங்கள் நடக்கலை. இப்போ பிஜேபி கூட கூட்டணி வச்சுருக்கீங்க, பிஜேபி தமிழகத்துக்கு என்ன செஞ்சுருக்காங்க? நீங்கள் அவங்க கூட கூட்டணி, நேரடியாக கூட்டணி வச்சுருக்கீங்க. திமுக வந்து மறைமுகமாக கூட்டணி வச்சுருக்காங்க. அதனால திமுகவுக்கு ஓட்டு போட்டாலும் அது வந்து பிஜேபிக்கு போட்ட மாதிரி தான் அப்படின்ட்டு விஜய் அவர்கள் சொல்கிறாரு. விஜய் அவர்கள் சொல்கிறது நம்ம அப்படியே ஏற்றுக்க முடியாது. ஏன்னாக்கா அவர் வந்து பிஜேபி எதிர்க்கிறதுக்கு காரணம் சிறுபான்மை சிறுபான்மையினர் ஓட்டுக்காக தான். அவரை வந்து அந்த காரணம் கூட அவரால் சொல்ல முடியல. எதுக்காக அவர் பிஜேபி எதிர்க்கிறாங்கன்ற காரணம் கூட அவரால் சொல்ல முடியல. மிஞ்சி மிஞ்சி போனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னாக்கா, மும்மொழியை திணிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க மும்மொழியை திணிக்கல, நீங்கள் விருப்பப்பட்டு தான் இன்னொரு மொழியை படிக்கணும்னு சொல்கிறாங்க. அது படிக்கிறதுனால தவறு கிடையாது, மாணவர்களுக்கு நல்லது தான். இந்த ஒரு காரணத்தை வச்சு பிஜேபி எதிர்க்கிறது தப்பு. ரெண்டாவது என்னன்னா, பிஜேபி ஒன்றும் அவ்வளோ மோசமான ஆட்சியெல்லாம் கொடுக்கல, ஓரளவுக்கு நல்லது செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. மற்ற முன்னாடி இருந்த ஆட்சியெல்லாம் பார்க்கும்போது பிஜேபி ஆட்சி எவ்வளோ நல்லா இருக்குது. இவங்களுடைய ஓட்டுக்காக இவரும் திமுக மாதிரியே பிஜேபியை வந்து எதிர்க்கிற மாதிரி பண்ணுறாரு.
திமுக எப்படி பிஜேபியை காட்டி இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் ஏமாத்துறாங்களோ அதே மாதிரி தான் இவரும் பண்ணுறாரு. திமுக காரங்க இப்படி தான் சொல்லுவாங்க, நீங்கள் ஓட்டு போட்டிங்கன்னா அவங்களுக்கு ஓட்டு போட்டிங்கன்னா பிஜேபி உள்ளே வந்துடும், நீங்கள் இவங்களுக்கு ஓட்டு போட்டிங்கன்னா பிஜேபி உள்ளே வந்துடும், நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போட்டிங்கன்னா போடலைன்னா பிஜேபி உள்ளே வந்துடும்ன்ட்டு சிறுபான்மையரை இவங்க வந்து பயமுறுத்துவாங்க. அதே மாதிரி தான் விஜயும் செய்கிறாரு. விஜய் என்ன சொல்கிறாருன்னா, திமுகவுக்கு ஓட்டு போட்டால் பிஜேபி பிஜேபிக்கு ஓட்டு போட்ட மாதிரி அப்படின்னு சொல்கிறாரு. விஜய் அவர்களுக்கு என்ன சொல்கிறேன்னாக்கா, நீங்கள் வந்து நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அதை வச்சு நீங்கள் வந்து ஓட்டு கேளுங்க. அதை விட்டுட்டு நீங்களும் பி திமுக மாதிரி பிஜேபியை காட்டி பயமுறுத்தாதீங்க. பூச்சாண்டி வரான், அதை பூச்சாண்டி வரான், இதோ பூச்சாண்டி வராங்கிற மாதிரி பிஜேபி வந்துடும் பிஜேபி வந்துடும்ன்ட்டு பயமுறுத்தாதீங்க. உங்களுடைய கொள்கை என்ன, நீங்கள் என்ன மக்களுக்கு செய்ய போகிறீங்க, நீங்கள் வந்தால் என்ன செய்வீங்க, அதை பற்றி பேசுங்க. திரு விஜய் அவர்கள் செல்வி ஜெயலலிதா அவர்களை பற்றி பேசினார். அவர் பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, அதிமுக காரங்கெல்லாம் அம்மா அம்மான்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, இப்போ வந்து அவங்க வழியில் இவங்க நடக்கலைன்னு சொல்கிறாங்க. அதே தான் திரு விஜய் அவர்களுக்கும் சொல்லிக்கிறோம். செல்வி ஜெயலலிதா அவர்கள் வெளிப்படையாக இருந்தாங்க. அவங்க வந்து எதுக்கு ஓட்டுக்காக எதையுமே அவங்க மறைச்சது கிடையாது. அவங்க வந்து ஓட்டுக்காக இந்துக்களை திட்டினதோ இந்துக்களை இழிவாக பேசுனதோ கிடையாது. அவங்க தைரியமாக சொல்லுவாங்க, நான் ஒரு இந்து தான், எனக்கு வந்து கடவுள் நம்பிக்கை இருக்குது, நான் கோயிலுக்கு போவேன்னு சொல்லிட்டு அவங்க தைரியமாக போவாங்க. திருட்டுத்தனமாலாம் கோவிலுக்கு போக மாட்டாங்க. ஓட்டுக்காக அவங்க என்றைக்குமே பொய் சொன்னதில்லை. இருந்தாலும் சிறுபான்மையினர் அவங்களுக்கு வந்து ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாங்க. ஏன்னாக்கா அவங்க மேலே அவங்களுக்கு நம்பிக்கை இருந்தது. செல்வி ஜெயலலிதா அவர்கள் மேலே சிறுபான்மை சிறுபான்மையினருக்கு அவங்களுக்கு நம்பிக்கை இருந்தது. அதனால் செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாங்க. அவங்க ஜெயலலிதா வந்து எப்பவுமே பிஜேபி காட்டி பயமுறுத்த மாட்டாங்க. அவங்க என்ன நல்லது செய்கிறாங்களோ அதை பார்த்து மட்டும்தான் எல்லாரும் ஓட்டு போட்டு அவங்கள ஜெயிக்க வச்சாங்க. அதே மாதிரி நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்றதை வச்சு தான் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. நீங்கள் வந்து சும்மா பிஜேபியை பார்த்து பயமுறுத்தாதீங்க, பிஜேபியை காட்டி காட்டி பயமுறுத்தாதீங்க. அதனால் எந்த பலனும் உங்களுக்கு கிடைக்காது. நம்முடைய துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் விஜய் அவர்களை கிண்டல் பண்ணியிருக்காரு. சனிக்கிழமை மட்டும் நான் வெளியில் வர போக மாட்டேன், எப்போவுமே நான் வெளியில் போவேன், தினமும் நான் வெளியில் போவேன், ஞாயிற்றுக்கிழமை கூட நான் வெளியில் போவேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு விஜயோட ஆட்கள் ஆட்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் முதல்ல ஒம்பது மணிக்கு காலையில் எழுந்துக்கிட்டோம், சீக்கிரம் எழுந்துக்கிட்டோம், பன்னெண்டு மணிக்கு தூங்கி எழுந்துக்கிறாரு இவர், அதை முதல்ல இவருக்கு சரி பண்ணட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் என்ன கேட்குறோன்னா, தினமும் வெளியில் போய் மக்களை சந்திக்கிறவர் பதிமூணு நாளாக துப்புரவு தொழிலாளிகள் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களா, அவங்கள போய் ஏன் இவர் சந்திக்கவே இல்லை? அதுதான் நம்முடைய கேள்வி. விஜய் அவர்களுக்கு கூட்டம் வர வர குறையும்னு பார்த்தா வர வர கூட்டம் அதிகரித்து தான் போகுது. கடந்த ரெண்டு வாரங்களை விட இந்த வாரம் வந்து ரொம்ப கூட்டமாக இருந்தது. அந்த கூட்ட நெரிசலில் தான் விஜய் அவர்களால் சீக்கிரம் வர முடியல. இருந்தாலும் அவர் வந்து முகம் சுளிக்காமல் வந்து மக்களை சந்தித்து மக்கள்கிட்ட பேசிட்டு போனார். அது வரைக்கும் விஜய் அவர்களுக்கு நன்றி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.